அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த குரு புதனும் இருவரும் இணைந்து 12 கட்டத்தில் இருந்தால், எந்த கட்டத்தில் இருந்தாலும் என்ன பலன் நடக்கும்னு சொல்கிறேன். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பொருந்தும். குருவும் புதனும் ஒன்று சேர்ந்து இருந்தால் அந்த ஜாதகர் அதிர்ஷ்டசாலினே சொல்லலாம். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவார். ஆன்மீகத்தில் உள்ள தெய்வீக ரகசியங்களை சொற்பொழிவு மூலம் வெளிப்படுத்துவார். தமிழ் இலக்கியங்களில் புலமை பெறுவார். சிறந்த எழுத்தாளராக இருந்து பல பரிசுகளையும் விருதுகளையும் பெறக்கூடிய வாய்ப்பு இவருக்கு ஏற்படும். அரசு துறையில் எளிதில் வேலை அமையும். அதே போல் ஆசிரியராகவும் கல்லூரி பேசிரியராகவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு இருக்குது. மிகவும் புத்திசாலியாக இருப்பார். நகைச்சுவையாகவும் சரளமாகவும் பேசக்கூடிய குணமுள்ளவர். மேடை பேச்சாளராகவும் பட்டிமன்ற பேச்சாளராகவும் இருந்து புகழ்பெற்று சாதனை செய்யக்கூடிய வாய்ப்பு இவருக்கு ஏற்படும். இளம் பெண்கள் மீது மோகம் இவருக்கு உண்டு. சாதனை செய்து மக்களின் மனதில் இடம் பிடிக்கக்கூடியவர். கணினி கல்வி, கணக்கியல் கல்வி இவைகளில் ஆர்வமும் தேர்ச்சியும் பெறுவார். வங்கிகளில் வேலைவாய்ப்பு பெறுவார். போட்டித் தேர்வுகளும் வெற்றி பெற்று அரசு துறையில் வேலை வாய்ப்பினை எளிதில் பெறக்கூடிய வாய்ப்பை இந்த குரு புதன் இணைந்திருந்தாங்கன்னா அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்துவாங்க. நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.